வணக்கங்க. கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. அதுக்காக நான் வாங்கின என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக காட்ட போகிறேன். எல்லா பண்டிகையும் பிடிச்சா கூட எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா கிருஷ்ண ஜெயந்திக்காக கிருஷ்ணருக்காக வேண்டிக்கிட்டு தான் என்னோட பையன் பிறந்தான். அதுவும் கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுநாள் பிறந்தான் அப்படிங்கிறதாலே எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணர் வந்து ஒரு குழந்தை தான். ஸோ நம்ம குழந்தைக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாமே கிருஷ்ண ஜெயந்திக்கு வாங்கி நம்ம வந்து வைக்கலாம். ஸோ என்னடா பிஸ்கெட்டு சாக்லேட்டு நம்ம கிட்ட என்னென்ன வாங்கணும்னு தோணுதோ, உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் வாங்கி வைக்கலாம். இப்போ பக்கத்தில் இருக்க குழந்தைங்க, அதாவது நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுறதை விட முக்கியமான விஷயம் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டுட்டு அதோட அந்த பலகாரம்லாம் எடுத்து குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க, அது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கவங்க அவங்க எல்லாம் கிருஷ்ண ஜெயந்தியை கண்டிப்பாக, அவங்களுக்கு பழக்கமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, கிருஷ்ண ஜெயந்திக்கு அதாவது குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தியை கும்பிடுங்க. கிருஷ்ணன் நிச்சயமா கைவிட மாட்டாரு, எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு குழந்தைய கொடுத்துருவாரு. ஏன்னா நான் இந்த வருஷம், நான் ஒவ்வொரு வருஷமே கிருஷ்ண ஜெயந்தி ஆனா எனக்கு என்ன தோணும்னா, கடவுளே உலகத்துல குழந்தை இல்லாம யாருமே இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே குழந்தைய கொடுக்கணும் அப்படின்றதுதான் நான் எப்பவுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னோட முதல் வேண்டுதல், முதல் ப்ரேயர் அதுதான். இப்போவும் நான் அதை தான் வேண்டிட்டு இருக்கேன். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்குல யார் யாருக்கெல்லாம் குழந்தை வேணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே கடவுள் வந்து கண்டிப்பா கிருஷ்ணர் வந்து கருணை காட்டி சீக்கிரமா அவங்களுக்கு எல்லாமே குழந்தை பிறக்கும். ஸோ இப்போ நான் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினேன் அப்படிங்கறத தான் இப்போ காட்ட போறேன், வாங்க பார்க்கலாம். என்னென்ன முடிஞ்சிருக்கோ, ஐ மீன் என்னென்ன முடியுதோ அது எல்லாமே நான் வாங்கியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வாங்கியிருக்கேன். சாமி கும்பிடும் போது ஏதாவது விட்டு போயிருந்ததுன்னா ஏதாவதுன்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா வாங்குவேன், அது அப்புறம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து என்ன வாங்கியிருக்கேன்னா, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச சீடை தான். சீடையில 2 வெரைட்டி வாங்கியிருக்கேன். உப்பு சீடை ரெண்டுமே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இனிப்பு சீடை வாங்கியிருக்கேன். இனிப்பு சீடை வந்து 2 பேக்கெட் வாங்கியிருக்கேங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம மட்டும் சாப்பிட்றதுக்கு இல்லைங்க, எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காகவும் தான், குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுக்கறதுக்காக தான். எப்பவுமே என் பையனோட பர்த்டே எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் கிருஷ்ண ஜெயந்திங்க. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்து என் பையன் பர்த்டே தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும், அதனால அது ரொம்ப ஸ்பெஷலுங்க. இது வந்து மேரி பிஸ்கெட்டு. கிருஷ்ணருக்கு பிஸ்கெட்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால பிஸ்கெட்டு. என் பையனுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாமே கிருஷ்ணருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறது நான். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா கை முறுக்கு, அதனால இது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து வேர்க்கடலை பர்பி, இது வந்து உடச்சக்கடலை பர்பி. இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ வீட்டில் நம்ம எல்லாமே என்னென்னமோ சாப்பிட்றோம், ஆனால் அதெல்லாம் விட இந்த வேர்க்கடலை பர்பியும் இந்த உடச்சக்கடலை பர்பியும் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ அது நான் வந்து பூஜை பண்ணும்போது தான் அதை பிரிப்பேன், அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம், இந்த கை முறுக்கை பார்த்துட்டோம், பிஸ்கெட் பார்த்தாச்சு, உப்புச்சீடை இனிப்பு சீடை இது ரெண்டையுமே பார்த்தாச்சு. இப்போ பாருங்க, நான் தேன் வாங்கியிருக்கேங்க.
தேன் வந்து என் பையனுக்காக வாங்கியிருக்கேன், நிறைய பெரிய பாட்டிலாக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பியூர் மேஜிக் பிஸ்கெட்டு. இதுதான் இந்த பிஸ்கெட் தான் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இந்த பிஸ்கெட்ல வந்து எப்பவுமே பாருங்க, பிஸ்கெட் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரான்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, 33% எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க பிஸ்கெட்டை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட். ஏன்னா ஒரு 2 பிஸ்கெட் எக்ஸ்ட்ரா வந்தா கூட நம்ம குழந்தைங்க சாப்பிடுவோம்ல, அதனால நீங்க பிஸ்கெட்ல எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி 33% எக்ஸ்ட்ரா, 20% எக்ஸ்ட்ரா அப்படி இருக்கும்போது பிஸ்கெட்டை நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துற நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, எப்பெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அப்படின்னு வருதோ அப்பெல்லாம் வந்து ஒரு 2-3 பேக்கெட் எக்ஸ்ட்ராவே வாங்கி வச்சிருவோம். ஸோ அது ஒரு டிப்ஸ், உங்களுக்கு ஒரு யூஸா இருக்குமேன்றதுக்காக சொன்னேன். இது வந்து மேரி கோல்டு பிஸ்கெட்டு. இது வந்து டேட்ஸ். இது வந்து டேட்ஸும் இதுவும் கிருஷ்ணருக்கு தான். நம்ம சாப்பிட்றது எல்லாமே வாங்கி வைக்கலாங்க. இங்க பாருங்க பட்டர் பிஸ்கெட்டு. அதுக்கப்புறமா இங்க பாருங்க கிருஷ்ணரோட பாதம். கிருஷ்ணரோட பாதம் நீங்க வந்து இது வந்து கலர் கலரா விற்கிதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. 20 ருபீஸ் 30 ருபீஸ்ன்னு அப்படிதான் விற்கிது. ஸோ இது மாதிரி 2 வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தபடியா வெல்லம். வெல்லம் எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும், எள்ளு உருண்டை பண்றதுக்காக. அதுக்கப்புறம் வந்து அவல், கிருஷ்ணருக்கு முக்கியமானது அவல் தாங்க. அதை வாங்கி நான் இதுல இது பண்ணி வச்சுட்டேன். அவல் ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணருக்கு, இதுவும் வாங்கி வச்சுட்டேன். இப்ப எல்லாமே வாங்கிட்டேன். இன்னும் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் வாங்கணும், அது வாங்கிட்டு வந்துடுவேன். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பானைங்க, 3 பானை வாங்கியிருக்கேங்க. இந்த பானையில வந்து பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து பானகம், இது எல்லாமே இது பண்ணிடலாம். இங்க பாருங்க, இப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பானையை பாருங்களேன். இப்படி பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணரோட உரி பானை மாதிரி இருக்கு பாருங்களேன். சூப்பரா இருக்குல்ல, அழகா இருக்கு. எனக்கு இந்த குட்டி பானை ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால இந்த 3ம் வாங்கிட்டு இருந்தேன். இப்ப பாருங்க, இவர் தான் என்னுடைய கிருஷ்ணர். இவர் தான் எங்க வீட்டுக்கு இந்த வருஷம் புதுசா வந்திருக்காரு. இது வந்து எனக்கு வந்து ஷர்மி அப்படிங்கிறவங்க இந்த கிருஷ்ணரை வந்து அன்பளிப்பா கொடுத்தாங்க. அன்பளிப்பு, அதாவது நான் இந்த வருஷம் வந்து கிருஷ்ணரை வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வந்து எனக்கு இது வந்து ஒரு கிஃப்டா வந்தது, ரொம்பவே சந்தோஷம். அதுவும் ப்ளூ கலரு எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கிருஷ்ணர் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஸோ அந்த ஷர்மிக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாம இந்த மணக்கட்டையும் அவங்க தான் கொடுத்தாங்க எனக்கு கிஃப்டா இந்த வருஷம் வந்தது. இந்த மணக்கட்டை பாருங்க, இது வந்து கிருஷ்ணரை உட்கார வைக்கிறதுக்கான ஒரு, என்னை பொறுத்த வரைக்கும் எங்க கிருஷ்ணரோட சிம்மாசனம் இதுதான். அவரை வந்து நான் வந்து ஒரு குழந்தையா பாவிச்சிருக்கேன். இப்ப கிருஷ்ணர் உட்கார்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்காக இந்த உரிப்பானை, அதாவது வெண்ணப்பானைல, அதுவும் பாருங்க. இப்ப இந்த வருஷம் பாருங்க உரிப்பானை இப்படி தூக்கி இதுல இது மாதிரி மாட்டி வச்சு வெண்ணெய் பானைங்க. இது ஃபுல்லா நாங்க வெண்ணெய் போட்டு வச்சுக்கலாம் போல, அந்த மாதிரி அழகா இருக்கு பாருங்க. இதை ஹேங்கிங் மாதிரி இதை தொங்க விட்டா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அதுதான் இது வந்து என்னோட கிருஷ்ணருக்கு பக்கத்துல வச்சுக்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணர் பாதத்தை வந்து நீங்க வந்து இப்ப இந்த மாதிரி கோலமாவும் போட்டு நம்ம கோலமாவு மாதிரி போட்டுக்கலாம்.
இதை பாருங்க, இது கிருஷ்ணரோட பாதம். இதுல வந்து கோலமாவு போட்டோம் நம்ம கிருஷ்ணர் பாதத்துக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிருஷ்ணர், சாரி, ஒரு பிள்ளையார். இது எல்லாமே எனக்கு வந்து கிஃப்டா வந்து ஷர்மி அப்படிங்கிறவங்க கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் இந்த நேரத்துல. சில விஷயங்கள் நமக்கு கிஃப்டா வரும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதுவும் இந்த கிருஷ்ணர் வந்தது எனக்கு ரொம்பவே மன நிறைவா இருக்கு. இது பாருங்க, மயில் இறகுங்க, எங்க கிருஷ்ணரோட மயில் இறகு. இது எல்லாமே வந்து எனக்கு ஷர்மி அப்படிங்கிறவங்க இது எனக்கு கிஃப்டா கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எங்க வீட்டுக்கு வந்த புது வரவு இதுதான். நான் உங்களுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து ஐ மீன் பூஜை பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல்லா டீட்டெயிலாக காட்டுறேன். என்னோட கிருஷ்ணரை அப்பதான் நான் பிரிக்க போறேன். பிரிச்சு கிருஷ்ணரை நம்ம சேவிக்கலாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம சுவாமி கும்பிடும் போது நான் எப்படி எப்படிலாம் இது பண்றேன் அப்படி எல்லாத்தையும் ஃபுல்லா உங்களுக்கு அடுத்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இன்னொரு வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.